அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் ஏழாவது கணக்கு. கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கும் பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கும் சமம் எனில் இருபத்து நான்காவது உறுப்பின் ஆறு மடங்கானது பூஜ்ஜியம் என நிறுவுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்பதாவது உறுப்பு அப்படின்னா டி ஒன்பது அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் ஒன்பதாவது உறுப்பு. ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கு, மடங்குனா இப்போ ஒன்பதாவது உறுப்பை என்ன பண்ணணுங்க, ஒன்பதால் பெருக்க போகிறோம், அவ்வளோதான். அடுத்தது பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கும், அப்போ பதினைந்து இன்ட்டு டி பதினைந்தாவது உறுப்பு. இது புரியுதுங்களா? மடங்கு அப்படின்னா எந்த உறுப்போ அந்த உறுப்போட பெருக்கிடணும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கூட்டுத்தொடர் வரிசைக்கான பொது வடிவத்தை எழுத போகிறோம். A plus n minus one d equal to பதினைந்து into A plus n minus one d. ஓகேங்களா? இப்போ ஏ தெரியாது, என்னன்றது ஒன்பது. ஸோ ஒன்பதில் ஒன்று போயிடுச்சுன்னா எட்டு, எட்டு டி. அதே மாதிரி பதினைந்து இன்ட்டு ஏ ப்ளஸ் பதினைந்துனா பதினைந்தில் ஒன்று போயிடுச்சுன்னா பதினான்கு. ஸோ பதினான்கு டி. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒன்பதால் பெருக்குங்க. ஒன்பது ஏ ஒம்பத்தெட்டு எழுபத்து ரெண்டு டி ஈக்குவல் டு பதினைந்து ஏ ப்ளஸ் பதினைந்தையும் பதினாலையும் பெருக்கிறோம், இரநூத்தி பத்து கிடைக்குது. அப்போ இரநூத்தி பத்து டி. ஓகேங்களா? எல்லாத்தையும் ஒன்றாக்குறோம். இப்போ பாருங்கள், பதினைந்து ஏ மைனஸ் ஒன்பது ஏ ப்ளஸ் இரநூத்தி பத்து டி மைனஸ் எழுபத்தி ரெண்டு டி ஈக்குவல் டு ஜீரோ. ஓகேங்களா? ஸோ இப்போ பதினைந்து ஏல ஒன்பது ஏ போயிடுச்சுன்னா என்ன வரும், ஆறு ஏ. இரநூத்தி பத்தில் எழுபத்தி ரெண்டு போயிடுச்சுன்னா நூற்றி முப்பத்தி எட்டு டி ஈக்குவல் டு ஜீரோ. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுலேயும் என்ன இருக்குது காமனாக, ஆறு காமனாக இருக்குது. ஸோ இப்போ ஆறு ஏ ப்ளஸ் நூற்றி முப்பத்தெட்டில் எத்தனை ஆறு இருக்குன்னா இருபத்தி மூன்று ஆறு இருக்குது. ஓகேங்களா? Equal to zero. So இதை நம்ம கொண்டுட்டு வந்துட்டோம். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, இருபத்தி நான்காவது இருபத்து நான்காவது உறுப்பின் ஆறு மடங்கானது பூஜ்ஜியம் அப்படின்னு நம்ம நிரூபிக்கணும். இப்போ பாருங்கள், டி இருபத்தி நாலு A plus N minus one D, என்னன்றது இருபத்தி நான்கு, இருபத்தி நாலில் ஒன்று போயிடுச்சுன்னா என்ன வரும்? இருபத்தி மூணு டி. ஸோ இதுதான் இருபத்தி நான்காவது உறுப்பு. ஸோ இப்போ வந்துருச்சுங்களா? கொண்டு வந்துட்டோமா? எத்தனை மடங்கு? ஆறு மடங்கு. இப்போ ஆறு மடங்கு வந்துருச்சு, இருபத்தி நான்காவது உறுப்பு வந்துருச்சு. ஸோ இதற்கான ரெண்டையும் பெருக்குனா என்ன வருதுங்க? பூஜ்ஜியம் வருது. ஸோ பூஜ்ஜியம் அப்படின்னு நிரூபிச்சிட்டோம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்னா thank you to all.